Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். உங்ககிட்ட நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். காவேரி இல்லாத ஒரு லைஃபை என்னால் ஏற்றுக்க கூட முடியாது. நானும் வந்து யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன். எனக்கு இதை தவிர வேறு வழி தெரியல. ஏன்னா காவேரிக்காக நீங்கள் வந்து நல்லதாக தான் யோசிப்பீங்க, காவேரியோட லைஃபுக்காக நீங்கள் யோசிப்பீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல வர நீ, என்ன விஷயத்தை நீ சொல்ல போற சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாக கேட்டதும் நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்கா பயங்கரமாக கோவப்பட்டு, நீ வந்து நினைச்சது நடக்கலன்றதுக்காக கடைசியில் என் தங்கச்சி மேலே பழிய தூக்கி போடுறியா, எதுக்காக இப்படி பண்ற, ஏன்டா இப்படி பண்றேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இல்லை, நான் சொல்ல வர்றது உண்மைதான், நீங்க வேணும்னா காவேரி கிட்ட கேளுங்க. ஆனா காவேரியோட மைண்ட் மைண்ட் செட் வந்து இப்போ சரியில்லை, அவர் ரொம்பவே மனசு நொந்து போயிருக்கா. விஜய் வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, விஜய் வந்து என்கிட்ட உண்மையை சொல்லிட்டாங்கன்றதுக்காக விஜய் மேலே அவள் அவ்வளோ கோவத்தில் இருக்கா. அதனால நீங்க மறுபடியும் கேட்டால் மனசு உடஞ்சுதான் அவ போகுவா. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவளுடைய மனசுல இருக்க வேதனை வலி இது எல்லாமே மாற்றணும், அதுக்காக நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாங்க. கங்கா இப்போ யார் சப்போர்ட்டுக்காக நிற்க போகிறாங்க, விஜய்க்காக நிற்க போகிறாங்களா இல்லை நிவின்காக நிற்க போகிறாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.